நிறைய பேருக்கு ஃபோனுக்கு OTP வருது. ஆனா நிஜமாவே அந்த OTPனா என்னன்னு பல பேருக்கு தெரியல. OTPனா ரொம்ப சிம்பிள். இது ஒரே ஒரு தடவை மட்டும் பயன்படுத்துற ஒரு ரகசிய நம்பர். நம்ம பணத்தை மத்தவங்க திருடாம ஒரு பூட்டு போட்டு பாதுகாப்பா வைக்கத்தான் இந்த OTP பயன்படுது. நீங்க யாருக்காவது பணம் அனுப்பும்போதோ இல்ல பேங்க் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யும்போதோ தான் இந்த OTP வரும். இருக்கதுலயே ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த OTPய யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. நிஜமான பேங்க் அதிகாரிகள் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி இத கேட்கவே மாட்டாங்க. யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்க அக்கவுண்ட் பிளாக் ஆக போகுது, சீக்கிரம் அந்த OTPய சொல்லுங்கன்னு கேட்டா அது 100% ஏமாற்று வேலை. OTP வந்தாலே முதல்ல ஒன்னு யோசிங்க, இந்த டிரான்சாக்ஷனை நீங்க தான் பண்றீங்களான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. OTP உங்க வீட்டு சாவி மாதிரி, அத ரகசியமா வச்சுக்கோங்க. பாதுகாப்பா இருங்க.
மேலும் சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. Next வீடியோவில் பார்ப்போம்.